பாங்கரி மண்டபத்தினுடைய தலைமையை ஏற்றிருக்கக்கூடிய பெரும்புலவர், தமிழ் இயக்கத்தினுடைய பொருளாளர் தமிழ்ச்செம்மல் புலவர் வே. பதுமனார் அவர்கள் தங்களுடைய தலைமையுரையை வழங்குவார்கள்.
வையம் ஈன்ற தொன் மக்கள் உளத்தினை கையினால் உரைசை காலம் இருந்திட பைய நாவை அசைத்த பைந்தமிழ் ஐயை தாழ் பணிந்து ஏத்துவோம். இன்று புதுவை மண்ணிலே மிகச் சிறப்பாக தமிழ் இயக்கத்தினுடைய 7ஆம் ஆண்டு ஏணை விழா காலையில் தொடங்கி கால்கோள் அரங்கம், நாடக அரங்கம், இசை அரங்கம், அந்த இசை அரங்கத்தை ஒட்டி பாங்கரி மண்டபம். அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை வடிவமைக்கின்ற போது நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழ் இயக்கத்தினுடைய மேலாண்மை குழு உறுப்பினர் கலைமாமணி முனைவர் வி. முத்து, எங்கள் தமிழ் இயக்கத்தின் சொத்து, அவர்கள் எப்படி இதை வடிவமைக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்கின்ற போது நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கவியருவி அப்துல் காதர் ஐயா அவர்கள் இரவு 11 மணி அளவிலே ஒரு சிறு கூட்டத்தை கூட்டி இப்படித்தான் வடிவமைக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோடு போட்டு கொடுத்தார்கள். அதிலே இவர்கள் ரோடு போட்டு இருக்கிறார்கள். இந்த ஒரு 10 பேர் கைத்தட்டினீர்கள், அவர்களுக்கு மிகுந்த நன்றி. ஐயா, கைத்தட்டுதல் என்பது எவ்வளவு சிறந்தது என்பது எங்களுக்கு தெரிகிறது, ஆனால் உங்களுக்கும் தெரிந்திருக்கும். நேரம் அப்படி இல்லை, வேற ஒன்றும் இல்லை. இந்த நேரம் கை சோர்ந்து போயிருக்கிற நேரம். ஆனாலும் கூட தமிழை சோர விடலாமா என்கிற எண்ணத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய காலடியை பாருங்கள், எங்களுடைய நன்றி மலர்கள் வந்து குவிந்திருக்கும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி இந்த நேரத்திலே நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்கிற காரணத்தினாலே இயல், இசை, நாடகம் என்கிற மூன்றும் அமைய வேண்டும் என்று எண்ணினோம். எங்களுடைய முத்து ஐயா சொன்னார்கள், மூன்றும் அமைய வேண்டும் என்றால் ஒரு 2 லட்சம் ரூபாய் தேவைப்படுமே என்றார்.
லட்சியத்தை பற்றி நமக்கு என்ன கவலை? லட்சியத்தை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வதற்கு தமிழியக்கம் தயாராக இருக்கிறது என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் தமிழியக்கத்திற்கு எந்த விதமான வில்லங்கமும் ஏற்படாமல் வி. முத்து அவர்களும் அவர்களுடைய அன்புக்கினிய திருமிகு சீனு மோகன்தாஸ் அவர்களும் சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் அத்துணை பேரும் கைத்தட்டு தந்து நம்முடைய மகிழ்ச்சியை, வணக்கத்தை, வாழ்த்துக்களை தெரியப்படுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அன்புமிக்க சான்றோர் பெருமக்களே, இந்த நாடக அரங்கு, இசை அரங்கை ஒட்டி பாங்கரி மண்டபம் என்கின்ற ஒரு சிறப்பான மண்டபத்தை நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எண்ணினோம். பொதுவாக பட்டி மண்டபங்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். பட்டி மண்டபங்களில் என்ன நடக்கும்? தன்னுடைய திறமையை காட்டுவார்கள், அவ்வளவுதான். பட்டிமை என்று சொன்னாலே என்ன பொருள் என்று கேட்டால் திறமை என்று பொருள், அவ்வளவுதான். என் பட்டிமையும் காண்குருவாய் என்று கண்ணகி பேசுவாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எப்பேற்பட்டவன் என்கின்ற திறமை உங்களுக்கு இப்பொழுது தெரியாது, என்னுடைய சிலம்பை எடுத்து உடைக்கின்ற போதுதான் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என் பட்டிமையையும் காண்குருவாய். அப்ப பட்டிமை என்பது எப்பேற்பட்டது என்று கேட்டால் அது திறமையை காட்டுவது. பாங்கரி மண்டபம் அப்படி இல்லை. மென்மையாக மேன்மையாக வந்திருக்கிறவர் உள்ளத்தினுடைய பாங்கு அறிந்து, அதான் பாங்கு அறிதல், உள்ளத்திலே இருக்கிற அந்த அவர்களுடைய பாங்கு அறிந்து, அது மட்டுமல்ல இந்த அவையினுடைய பாங்கை அறிந்து, இந்த அவையினுடைய பாங்கு மட்டுமல்ல முன்னிலை என்று வகித்து பின்னிலை உட்கார்ந்து கொண்டிருக்கிற அவர்களுக்கும் சேர்த்து, பெரும்பாலும் முன்னிலைன்னு போடுவாங்க, ஆனால் முன்னிலை உட்கார மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் பின்னால் இருந்துதான் நம்மை ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினாலே தான் அவர்களை பின்னாலே உட்கார்ந்துருக்கார். வாங்கன்னா நாங்கள்லாம் இப்போ முன்னால் உட்காந்துருக்கோம்னா நாங்கள் பெரிய ஆளுங்களா? ஒன்றும் கிடையாது. அவர்கள் தான் பெரியவர்கள், பின்னாலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை நாம் தெரியப்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொருவரும் பேரை நான் சொல்லணும். அவர்கள் சொல்லுகிற போது மதிப்பிற்குரிய ப. திருநாவுக்கரசு அவர்கள், பேராசிரியர் இரா சம்பத் அவர்கள், முனைவர் சுந்தரமுருகன் அவர்கள், முனைவர் உரு அசோகன் அவர்கள், பாவலர் இளவரசி சங்கர் அவர்கள், இவங்கள் அத்தனை பேரும் பின்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களை எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, ஒன்றை மட்டும் நான் சொல்லி இந்த பாங்கரி மண்டபத்தை தொடங்கி வைக்கிறேன். நம்முடைய மாணவ செல்வங்கள் இப்பொழுதுதான் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? இந்த பாங்கரி மண்டபத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற சிறப்புக்குரியவர்கள் யார் என்று கேட்டால், இதற்கு நடுவராக இருக்கின்றவர், நடுநாயகமாக இருக்கின்றவர், நாக்கையே தன்னுடைய வாடாக வைத்து எதிரிலே இருக்கின்ற இதயங்களை எல்லாம் அறுவடை செய்கின்ற ஆற்றல் பெற்றிருக்கின்றவர் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கவியருவி கவிமாமணி அப்துல் காதர் ஐயா அவர்கள். அவர்கள் இருக்கிற போது நமக்கு பாங்கரி மண்டபத்துக்கு என்ன கவலை? எவ்வளவு மென்மையாக சொல்ல வேண்டுமோ அப்படி சொல்லுவார். எங்கே ஏற்ற வேண்டுமோ அங்கே ஏற்றுவார், எங்கே குறைக்க வேண்டுமோ அங்கு குறைப்பார், எங்கே தொடங்க வேண்டுமோ அங்கு தொடங்குவார், எங்கே அடக்க வேண்டுமோ அங்கு அடக்குவார். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்க ஐயா அவர்கள் அருகிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் நடுவர். பின்ன நான் ஏன் இங்கே உட்கார்ந்துட்டேன்னா, ஒன்றும் இல்லை, நடுப்புற உட்கார்ந்து இருக்கிறதால எனக்கும் ஒரு நடுவர்னு பேர் வந்துருமோ என்னமோ பயமா இருக்கு. இல்லை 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 இல்லை, நடுவில் உட்கார்ந்தா நடுவர், முனையில் உட்கார்ந்தா முனைவர், இந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. ஏன் தெரியுமா? என்னுடைய தமிழ் நடுநிலை வைக்க வேண்டும், தலைமை வகிக்க வேண்டும், அது முன்னால் இருக்க வேண்டும். என் தமிழ்தான் எனக்கு தலைமை, என் தமிழ்தான் எனக்கு எல்லாம், என் தமிழ்தான் என்று தலைநிமிர்ந்து இருக்க வேண்டும் என்று கருதி அந்த பாவேந்தர் எதை விதைத்தாரோ அதை அறுவடை செய்கின்ற காலம் இப்பொழுது. எனவே இந்த நேரத்திலே நான் ஒரு செய்தி மட்டும் சொல்லி நான் தொடங்குகிறேன். அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, இந்த பாங்கரி மண்டபத்திலே நான் ஐயா அவர்களை கேட்டேன், பொருளை கொடுக்கிறோம், அவர் மாதிரி பொருளை யாரும் தர முடியாது. தலைப்பு தருவதிலே அவரை விட்டால் தமிழகத்திலே யாரும் கிடையாது. ஆனா ஒரு முறை நம்முடைய முத்தமிழ் மன்றம் வாணியம்பாடியிலே ஒரு தலைப்பை தந்தார். என்ன தலைப்பு தெரியுமா? பதுமநிதி சங்கநிதி தந்தார். அதை பேச வந்தவர் யார் தெரியுமா? அதை பேச வந்த நாவுக்கரசர் ஆசா ஞான சம்பந்தம். ஆனா அவர் என்ன பண்ணார்னா, என்னென்னத்தையோ பேசினாரே தவிர சங்கநிதி என்ன பதுமநிதி என்னன்னு வரவே இல்லை. அவர் எல்லாம் முடிச்சுட்டு சொல்றார், என்னை பத்தி சொன்னாருன்னு சொன்னாரு தெரியல, நான் தலைமையை வைக்கிற அந்த நிலைமை கூட எனக்கு இல்லை, ஆனாலும் கூட அதை நான் எப்படியோ ஒப்பேத்தி விட்டேன் என்று உட்கார்ந்துட்டார். ஆனால் சங்க நிதி என்பது நம்முடைய தமிழ்ச்சங்கம் எது தந்ததோ அந்த நிதிதான் சங்க நிதி. 18 கீழ்கணக்கு எதுவோ அதை எடுத்து சொல்லி இருக்க வேண்டும். நீதி நூல்கள் என்னவோ அதை எடுத்து சொல்லி இருக்க வேண்டும். திருக்குறள் என்னவோ அதை எடுத்து சொல்லி, அதுதான் சங்க நிதி. அதே போல பதுமநிதி. பதுமநிதி என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியும். ஆக அங்கு அதாவது அந்த தலைப்பை ஒட்டி பேசுவது என்பது அவர்களுக்கு அவ்வளவு எளிதல்ல.
அதனால்தான் இந்த தலைப்பை தருகிற போது நம்முடைய காதலையா அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள், இதை தரலாமா அப்படின்னு. நான் கூட பார்த்தேன். பார்த்திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியத்தில் முன்னிற்பது அப்படி என்று அந்த இயக்கத்தை பற்றி சொல்லிக் கொண்டே வந்தார். ஆனால் எங்கள் தமிழ் இயக்கத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய வேந்தர் கல்விக்கோ விஐடி வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் இதை 6 ஆண்டுகளுக்கு தொடங்குவதற்கு எண்ணுகிற போது அவர் எல்லா தமிழர்களையும் ஒன்றாக இணைக்க வேண்டும், ஒரு குடை கீழே அத்தனை பேரையும் கொண்டு வர வேண்டும், உலகத் தமிழர்களே ஒன்று கூடுங்கள் என்று அன்று சொன்னார்களே, அதை அப்படியே மெய்ப்பிக்கின்ற வகையிலே எல்லாரையும் ஒன்று கூட்ட வேண்டும் என்று கருதி எல்லாம் அப்பதான் தொடங்கணும். ராஜா அண்ணாமலை புரத்திலே தொடங்கினோம், ராஜா அண்ணாமலை மண்டலத்தில் தொடங்கினோம். அப்பொழுது பார்த்தால் ஏறத்தாழ 1500 உறுப்பினர்கள் அப்பொழுது அந்த நேரத்திலே வந்திருந்தார்கள். சான்றோர் பெருமக்கள் வந்திருந்தார்கள். எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய கட்சியில இருக்கிற தலைவர்கள் வந்தார்கள். இவர் இந்த தலைவர் வந்தார், அந்த தலைவர் வரமாட்டார், அந்த தலைவர் வந்தார், இந்த தலைவர் வரமாட்டார் என்பதெல்லாம் இல்லை. எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைக்கின்ற ஒப்பற்ற ஒன்றே ஒன்றுதான் தமிழ். அந்த தமிழைத்தான் நாங்கள் தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் நம்முடைய வேந்தர் அவர்களை தொடங்கினார்கள். அப்படி தொடங்குகிற போது வேந்தர் அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருந்தது என்றால், ஒரு நாள்ல அல்லது ஒரு ஒரு வேளையில பாதி பாதி தமிழுக்கு மீதி தமிழருக்கு அப்படிதான் தொடங்கினார். ஆக எதற்காக தொடங்கப்பட்டதோ அது சரியாக நடக்கிறதா என்று ஆராய்கின்ற ஒரு ஆராய்ச்சி மண்டபமாகத்தான் இதை இந்த பாங்கரி மண்டபத்தை ஐயா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அப்போ கூட அந்த பாங்கரி மண்டபத்திலே கலந்து கொள்வதற்கு பார்த்திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியதிலே இந்த இதில் எவ்வளோ பாரு, எவ்வளோ திருத்தம் இருக்குது பாருங்க. பார்த்திருத்தம் ஒரு திருத்தமாச்சா, அடைய சீர்திருத்தம் அது ஒரு திருத்தமாச்சா, பாடியதில் முன்னிற்பது அது ஒரு திருத்தம். ஆக வருத்தம் இல்லாமல் திருத்தத்தை பற்றி நீங்கள் விருத்தத்தை பற்றியே பாடினாலும் பரவாயில்லை, திருத்தத்தை பற்றி பாட வேண்டும். அதுவும் பார், இந்த உலகம் இருக்கிறதே அதை திருத்துவதற்காக யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அந்த அவர்களெல்லாம் இயக்கமாக இருந்திருக்கிறார்கள். ஒன்று தேசிய இயக்கம், இன்னொன்று பொது உடைமை இயக்கம், இன்னொன்று திராவிட இயக்கம், இன்னொன்று பக்தி இயக்கம். 3 இயக்கம்தான் இந்த 4 இயக்கம். இந்த 4 இயக்கத்திலே அடக்கிவிட்டார். இந்த உலகத்தையே நான்காக வகுத்தார். என்ன? தேசியம் 1, பொது உடைமை 2, திராவிடம் 3, பக்தி 4. இதில் அடங்காதவங்க யாருன்னா இருக்கீங்களா? இல்ல, இதெல்லாம் அடக்கம். ஏன் தெரியுமா? எல்லாம் இவருக்குள்ளே அடக்கம். நம்முடைய கவி அறிவிக்கை அவர்களுக்குள்ளே அடக்கம். கைத்தட்டுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
இவர்களுக்குள்ளே அடக்கம். அது கூட யாரை வைத்து நாம் இதை பயிய வேண்டும் என்றால் இளைஞர்களை வைத்துத்தான் இதை நடத்த வேண்டும். அப்படி என்னல நடத்தணும்ல, அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். தமிழை நடத்துவதல்ல, அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டும். அப்படி என்று சொன்னால் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறையை பாருங்கள், இந்த தலைமுறையை பாருங்கள், அந்த தலைமுறையையும் பாருங்கள், இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கிற தலைமுறையும் பாருங்கள். பார்க்கிற போது என்ன தெரிகிறது என்று கேட்டால், இளமை துள்ளுகிறது அங்கே, முதுமை தள்ளாடுகிறது இங்கே. ஆனாலும் கூட இந்த நிகழ்விலே சிறப்பாக யார் பேச வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தார் நம்முடைய ஐயா என்று கேட்டால், பேச்சு என் மூச்சு, மூச்சு என் பேச்சு, பேச்சுதான் என் மூச்சு. பாருங்க, ஆங்கிலத்தில் நாம் பேச்சுன்றோம், அவன் ஸ்பீச்சுன்றோம், அவ்வளோதான். நாம் பேச்சுன்றோம், அவன் ஸ்பீச்சுன்றான், ஒரு எஸ் சேர்த்துட்டான், அவ்வளோதான். நாம் மெதுன்னா அவன் ஸ்மூத்துன்னுவான். நம்ம நாகன்னா அதுக்கு முன்னால் ஒரு எஸ் சேர்த்து ஸ்னேக்குன்னுவான். ஒன்றும் இல்லை, ஒரு எஸ் போட்டால் இங்கிலீஷு, நோ போட்டால் தமிழ். தமிழுக்கு என்ன சிறப்பு என்று கேட்டால் எல்லா இடங்களிலும் அந்த தமிழை பயன்படுத்தலாம். வணக்கம் என்கின்ற ஒரு சொல்லை நீங்க எங்கன்னாலும் பயன்படுத்தலாம். வணக்கம் பண்ணலாம், உடம்பு சரியில்லைங்க வணக்கம், நல்லா இருக்குதுங்க வணக்கம் சொல்லலாம். ஆனால் இங்கிலீஷில் குட் மார்னிங் சொல்லி பாருங்க, உடம்பு சரியில்லாமல் ஒருத்தன் படுத்துருக்கிறான், காலை ரெண்டு தூக்கி மேலே கட்டிக்கிறாங்க. அவங்ககிட்ட காலையில் போய் குட் மார்னிங்னா, யோ எனக்கு பேட் மார்னிங் போயான்னு. அப்போ வணக்கம் என்று சொல்கிற அந்த ஒரு சொல்லிலேயே அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. என்னுடைய வணங்காமுடி அவர்களை நீங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அதனால தான் கூப்பிட்டேன் நான். வணங்காமுடி பின்னால் உட்காந்துக்கிறார். ஐயா, வணங்காமுடி தூங்கி 3 வாரம் ஆச்சு. கை தட்டுங்க. 3 வாரம், 3 வாரம். அதுக்கு முன்னாடியே 4 வாரம் முன்னாடி தொடங்கிட்டாரு. 3 வாரம் தூங்கவே இல்லை. அதுவும் ராத்திரி முழுமையா தூங்கலை. ஏன் தெரியுமா? மதுரையில இருந்து நம்முடைய பேராளர்கள் வருகிறார்கள். 1:30 மணிக்கு ஒருத்தர், 2 மணிக்கு ஒருத்தர், 2:30 மணிக்கு ஒரு 2 பேர், 3:30க்கு ஒரு 4 பேர், 5:30க்கு பார்த்தா 6 பேர். உங்க அத்தனை பேருக்கும் அறை ஒதுக்கணும். அப்போ அவர் எந்த அறை படுத்திருப்பாருன்னு கொஞ்சம் பாருங்க. தூங்கவே இல்லை. ஏன் தூங்காமல் இருக்கிறார் என்றால், நீங்கள் எல்லாம் விழித்திருக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே அவர் தூங்காமல் இருந்தார். அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை நீங்கள் கைத்தட்டுதல் மூலமாக தரிப்படுத்த வேண்டும் என்று அந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இந்த பேச்சு எங்கள் மூச்சு நீங்கள் நீங்கள் வந்து பார்த்திருப்பீங்க. அதில் முதல் பரிசு பெற்றவர்களும் இருக்கிறார்கள், இரண்டாம் பரிசு பெற்றவர்களும் இருக்கிறார்கள், பரிசு பெற வேண்டும் என்று எண்ணுகிறவர்களும் இருக்கிறார்கள். இப்போ இங்கே இருக்கிறவர்கள் எத்தனை பேரும் பரிசு பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
ஆனால் இங்கே எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாரு நம்முடைய பிள்ளைகள், மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆனால் இவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய முத்து ஐயா என்ன பண்ணார்னா வெள்ளை சாத்துப்படி பண்ணிட்டார். எல்லாருக்கும் வெள்ளை துணி போட்டார். மற்றவங்களுக்கெல்லாம் வண்ணம், நமக்கெல்லாம் வெள்ளை. ஏன் தெரியுமா? வெள்ளை என்பது தூய்மை. நாங்கள் தூய்மையாக இருப்போம், தூய்மையாக இருக்க வேண்டும் என்று கருதி ஐயா முத்து அவர்கள் எங்களுக்கு வெள்ளை சாத்துப்படி பண்ணி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரியப்படுத்தி இந்த பாங்கரி மண்டபத்திலே பங்கேற்கின்ற அன்பு தமிழர்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து அவர்களையும், தமிழ் பேச்சு என் மூச்சு என்று இருக்கின்ற தமிழ் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தெற்கு கோட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ராகவேந்திரன் அவர்களையும், தமிழ் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தஞ்சை அன்பு சகோதரி புதுகை சிவநந்தினி அவர்களையும், கிருஷ்ணகிரி செல்வி ஆசிகா அவர்களையும், புதுக்கோட்டை ஆசிகா அன்பு கிருஷ்ணகிரி ஆமாம் அவர்களையும் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி, இந்த நேரத்திலே அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்திவிட்டோம். இனிமேல் அதை நடத்தி தர வேண்டியது எங்களுடைய கவியருவி அவருடைய திருக்கரங்களிலே இருக்கிறது. எனவே அரங்கை அவரிடம் தந்து மகிழ்ச்சியோடு நான் விடைபெறுகிறேன். வாழிய நீங்கள் வளர்தமிழ் போலே என்று அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.